தூத்துக்குடி அருகே சகோதரி மகளின் பூப்புனித நீராட்டு விழாவில் கேரள செண்டை மேளம் முழங்க கண்டெய்னர் லாரியில் சீர் கொண்டு வந்த தாய்மாமனின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள நாகலாபுரத்தை சேர்ந்த ஆசை தம்பி ஆனந்தி தம்பதியரின் மகளான சபீனாஸ்ரீக்கு பூப்புனித நீராட்டு விழா நாகலாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. ஆனந்தியின் உடன் பிறந்த சகோதரிகளான ஒட்டப்பிடாரம் அருகே சங்கர்ராஜபுரம் கிராமத்தை சேர்ந்த பவித்குமார் மற்றும் சூர்யா ஆகிய இருவரும் தங்களது சகோதரி மகளின் பூப்புனித நீராட்டு விழாவில் தாய்மாமன் முறையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டனர். இந்நிலையில் அவர்கள் பட்டு சேலை, தங்க நகை, வளையல், அண்டா, பாத்திரங்கள், இனிப்புகள், பழ வகைகள் என ஏராளமான பொருட்கள் அடங்கிய 350 தாம்பூல தட்டுகளை நீளமாக கண்டெய்னர் லாரியில் ஏற்றிக்கொண்டு வந்தனர். மேலும் பட்டாசுகள் வெடித்து வான வேடிக்கையுடன் கேரள செண்டை மேளம் முழங்க தனது உறவினர்களுடன் உற்சாகமாக ஆட்டம் ஆடி நாகலாபுரத்தில் உள்ள தனது சகோதரி வீட்டை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். அவ்வாறு செல்லும் வழி நெடுகிலும் ஊர் மக்கள் கண்களை கவரும் வகையில் கலர்ஃபுல் லைட் ஷோ மற்றும் கலர்ஃபுல் பேப்பர் ஷாட் போட்டு அசத்திய செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் சங்கராஜபுரம் கிராமத்தை சேர்ந்த நாங்கள் எங்கள் அக்காவை நாகலாபுரம் சமத்துவபுரம் கிராமத்தில் கட்டி கொடுத்துருக்கு. அவங்க பொண்ணு பெரிய பிள்ளை ஆனதுனால நாங்கள் எங்கள் ஊரெல்லாம் சத்தம் காட்டி ஒரு 7 வேனு பிடிச்சி ஒரு கண்டெய்னர் லாரி வாடகைக்கு பிடிச்சி அதில் 350 தாம்பூலத்தட்டு சீர்வரிசையாக கொண்டு வந்து 5 லட்ச ரூபா மதிப்பான இதை எங்கள் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம்
வான வேடிக்கை, செண்டை மேளம்.
வான வேடிக்கை, செண்டை மேளம் எல்லாம் போட்டு சீரும் சிறப்புமாக தாய்மாமன் சீர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் இந்த தாய்மாமன் சீரை எங்கே எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நாங்கள் சிறப்பாக கடைப்பிடிப்போம். மதுரையை காட்டிலும் தூத்துக்குடி மாவட்டம் அதை விட நாங்கள் சீரும் சிறப்புமாக செஞ்சிட்டோம்.